எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் மனிதனாக பிறக்கிற ஒவ்வொருத்தரும் பல கனவுகளோடு தான் தங்களுடைய வாழ்க்கையை தொடங்குறாங்க. காரு, பங்களா, பட்டம், பதவி, இப்படி சகல வசதிகளோடும் கூடிய வாழ்க்கை அமையணும் அப்படின்னு தான் எல்லாருமே விரும்புகிறாங்க. அது மட்டுமா, அழகான மனைவி, அறிவான குழந்தைகள், ஆரோக்கியமான உடல், இப்படி சகல அம்சமும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு தான் மனசார எல்லாரும் விரும்புகிறாங்க. ஆனால் எல்லாரும் விரும்புகிற மாதிரி சகல வசதிகளோடு கூடிய வாழ்க்கை எல்லாருக்கும் அமையுதா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. எப்படி இருந்தானா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு காலத்தில் பிளாட்பாரத்தில் இருந்தானா இன்றைக்கி பெரிய பணக்காரன் ஆகிட்டேன். அதே மாதிரி பெரிய பணக்காரனாக இருந்தானா இன்றைக்கி பிளாட்பாரத்துக்கு வந்துட்டேன், என் நிலமை அப்படி ஆயிடுச்சு, இப்படியெல்லாம் சொல்கிறவங்கள நம்ம உலகத்தில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகையில் ஒருவன் வாழ்கிறான், அவன் அருகிலேயே ஓலை குடிசையில் இன்னொருவன் வாழ்கிறான். எதனால் இந்த பாகுபாடு? அதுதான் பிறப்பின் ரகசியம். நமது இஷ்டப்படி நாம் விரும்பும்படியெல்லாம் வாழ்க்கை அமைந்து விடுகிறதா என்றால் அப்படி அமைவது இல்லை. ஏனென்றால் அது பிறப்பின் ரகசியம். பிறப்பின் ரகசியத்தை ஒரு பாடல் மூலமாக விளக்குகிறார் சித்தர் ஒருவர். முன்னர் நமது இச்சையினால் பிறந்தோம் இல்லை, முதல் இறுதி இடை நம் வசத்தில் இல்லை, மண்ணும் ஒரு தெய்வத்தின் சக்தியாலே வையத்தில் பொருளெல்லாம் சலித்தல் கண்டா என்று குகை நமச்சிவாய சித்தர் பாடியிருக்கிறார். குகை நமச்சிவாய சித்தர் கர்நாடகாவிலே பிறந்தவர். கன்னட மொழியை தாய்மொழியாக கொண்டவர். தமிழ் மொழியால் ஈர்க்கப்பட்டு திருவண்ணாமலைக்கு குடிபெயர்ந்தார். திருவண்ணாமலையில் அருள் புரியும் அந்த அண்ணாமலையாரை தினசரி தரிசனம் செய்தார். அவன் அருளை பெற்றார். அதனாலே அவர் அங்கேயே தங்கினார். குகை நமச்சிவாய சித்தர் அண்ணாமலையாரின் ஆணைப்படி அவர் ஒரு குகையில் தங்கினார். அந்த குகையில் தங்கி தினசரி அண்ணாமலையாரை தரிசனம் செய்து அவன் அருளை பெற்றார். பிறகு அந்த குகையிலேயே ஜீவ சமாதி அடைந்தார். அதனால்தான் அவருக்கு குகை நமச்சிவாய சித்தர் என்ற பெயர் வந்தது. அந்த பாடலில் சொல்கிறாரு, முன்னர் நமது இச்சையினால் பிறந்தோம் இல்லை. அதாவது ஒவ்வொரு மனுஷனும் தன் இஷ்டப்படி தன் விருப்பப்படி எந்த பிறவியும் அடைய முடியாது.
இறைவனின் கட்டளை என்னவோ, பிறப்பின் ரகசியம் என்னவோ, அதன்படிதான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் அமைகிறது என்பதை முதல் வரியில் சொல்கிறார். அடுத்த வரி பாருங்க, முதல் இறுதி இடை நம் வசத்தில் இல்லை. அதாவது நம்முடைய ஆயுள் காலம் 100 அப்படின்னு வச்சுங்களேன். இது 3 பகுதியாக பிரிச்சுக்கணும். பிறந்ததுலேருந்து 30 வயசு வரைக்கும் ஒரு பகுதி, 30லேருந்து 60 வயசு வரைக்கும் ஒரு பகுதி, 60லேருந்து இறப்பு வரைக்கும் இன்னொரு பகுதி. இதைத்தான் அவர் சொல்கிறாரு, முதல் இறுதி இடை நம் வசத்தில் இல்லை. இந்த 3 பருவங்களும் நம்ம இஷ்டப்படி எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்கிறார். உதாரணத்துக்கு பிறந்ததுலேருந்து 30 வயசுக்குள்ளே நாம் விரும்பின படிப்பு, வேலை, அதுக்கான சம்பளம், அப்புறம் திருமணம், இது எல்லாமே நம்ம விரும்பினபடி நடக்குதா எல்லாருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா அதுதான் இல்லை. டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், ஐபிஎஸ் அதிகாரி ஆகணும் அப்படின்னு கனவோடு படிப்பை தொடங்குறவனுக்கு கடைசியில் படிப்பை முடிக்கும் போது இது எதுவுமே கை கூடுறதில்லை. திருமண வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம்னா அதுவும் அப்படி தான், பல கோளாறுகள் நடக்குது. திருமணம் காதலித்து திருமணம் பண்ணிக்கிறான், கலப்பு திருமணம் பண்ணிக்கிறான், வீட்டை விட்டு ஓடி போகுது பொண்ணு, இப்படிலாம் பல விஷயங்கள் முரண்பாடான விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு சொன்னால் இது எல்லாம் இறைவனின் கட்டளை. அதைத்தான் அவர் சொல்கிறார். அடுத்த ரெண்டாவது பகுதி பார்த்திங்கன்னா 30 வயசுலேருந்து 60 வயசு. 30 வயசுக்குள்ளே நம்ம திருமணம் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் நல்லா வேலை பார்க்குறோம், வீடு கட்டணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், இப்படியெல்லாம் பலருக்கு பலருடைய விருப்பங்கள் இருக்கும். அந்த விருப்பங்கள்லாம் நிறைவேறுதா? அரசியலில் ஈடுபடணும், பட்டங்கள் வாங்கணும், பதவிகள் வாங்கணும், அமைச்சர் ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், இப்படி பல ஆசைகள் ஒவ்வொரு மனுஷனுக்கு இருக்குது. அந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேறுதா நிறைவேறாமல் போகுதா அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமான சப்ஜெக்ட். இதுதான் இரண்டாவது பகுதியில் இது 60 வயசுலேருந்து இறப்பு வரைக்கும் கடைசி பகுதி. இதுவும் கூட நாம் விரும்புகிறபடி எதுவும் அமையுதா? ஏன்னா 60 வயசுக்கு மேலே நோய் வராமல் இருக்கணும், அப்படியே நோய் வந்தாலும் குணமாகணும், இப்படியெல்லாம் ஒரு பலருடைய கனவுகள். வயசானது எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க? படுத்த பொட்டுன்னு போயிடணும், அவஸ்தைப்படக்கூடாது, படுத்திருக்கக்கூடாது, அடுத்தவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது, இப்படியெல்லாம் நினைக்கிறான். ஆனால் அப்படிலாம் நடக்குதா? உடனே சாகணும், பொட்டுன்னு போயிடணும்னு நினைக்கிறவன் தான் படுக்கையில் படுத்து பல வருஷங்கள் கிடக்கிறான். ஆனால் எதையுமே எதிர்பார்க்காமல் இருக்கிறவன் திடீர்னு இறந்து போகிறான். இதுதான் இயற்கையின் நிகழ்வு. அதைத்தான் சொல்கிறார் அவர். முதல் இறுதி இடை நம் வசத்தில் இல்லை. நீ நினைக்கிறபடி கனவு காண்றபடியெல்லாம் உன் வாழ்க்கை உனக்கு அமையாது. மண்ணும் ஒரு தெய்வத்தின் சக்தியாலே வையத்தில் பொருளெல்லாம் சலித்தல் கண்ட அப்படின்னு பாடுறார். மண்ணும் ஒரு தெய்வத்தின் சக்தியாலே, எல்லாத்துக்கும் காரணம் தெய்வம். அந்த தெய்வ சக்தி தான் உன்னுடைய பிறப்பின் ரகசியம்.
முன்னர் நமது இச்சையினால் பிறந்தோமில்லை, முதல் இறுதி இடை நம் வசத்தில் இல்லை, மண்ணும் ஒரு தெய்வத்தின் சக்தியாலே வையத்தில் பொருளெல்லாம் சலித்தல் கண்டாய் என்று பாடுகிறார். அதாவது வாழ்க்கை நம்ம விரும்பினபடி நடக்காது, எல்லாம் அந்த பிறப்பின் ரகசியம் அப்படிங்கிறத ரொம்ப வெளிப்படையாக சொல்கிறார். அதனால் கிடைச்ச வாழ்க்கை அனுபவிப்போம், கிடைக்காத வாழ்க்கையாக ஏங்க வேண்டாம். மீண்டும் சந்திப்போம் இன்னொரு சித்தர் பாடலோடு. அதுவரை வணக்கம்.